பாடுவாரா கோட்டனை மஞ்சனை பாடுவாரா தோப்பாட்டு தேடுவாரா கையால் பிடிக்க மீண்டு வர தேடுவாரா கண்ணனுக்கு தரிசனமா காவடிக்கு பூமடமா. ஏய் கந்தா வந்தருளே எங்களை காத்தன பொருடா சமூக. பாரத பாரத பாரதமே பாரத பாரத பாரதமே. பெருமாள் வந்தார் ஐயா, வடபால் பெருமாள் வந்தார் ஐயா. கோவிந்தா போட சொல்லி கோவிந்தா போட சொல்லி ஆடுவாரா கோவிந்தா போட சொல்லி ஆடுவாரா கோவிந்தா என்ன சொல்லி எங்க பெருமா எங்க பெருமா எங்க பெருமா எங்க பெருமா எங்க பெருமா எங்க பெருமா எங்க தாரா பெருமா. ஏடா கொட்டையாடிக்கிற அப்பா. அத வந்தா மாயமே, அத வந்தா மாயமே.
காக்கா கோலம், காக்கா கோலம், காக்கா கோலம், கை கோலம், பொண்டாட்டி கோலமில்ல அளவு கோலம். அட மச்சா முட்டா சுக்காது தீபாவளிய முட்டா பவள குச்சி யாரால கேட்க கொண்டுதே கட்டக்காம பவள குச்சி யாரால கேட்க கொண்டுதே வட பையா வட வட நாம பாபா செல்லிமலை சண்டி பண்ண வாடா மகா சத்தி சத்திக்காக வாங்கி வந்தே உன்னதிலே பத்தி.
பின்ன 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 பின்ன
எத்தனை பின்ன?
ஒரே பின்ன.
ஆக்கட்டும் ஆக்கட்டும்.
பொறுமை அமைதி.
ஆ
ஒரே சத்தம் வரப்படாது. சத்தம் வந்தா நமக்கு சேராது.
ஆட்டுக்குட்டி தனியாக கத்துது, அதுக்கு என்ன பண்ண போற?
அதுக்கு வாக்கட்டு போடுங்க. ஆ பேரன்ப வட்டா பெரியார்களே, பின்னாடி விடுங்கப்பா.
ஆ நாங்க ஊன மாட்டோம்.
பேரன்ப வட்டா பெரியார்களே, பெரிய மதிப்புக்குரிய தாய்மார்களே, நாடக ரசிகர்களே, என்ன வயதுக்கு வந்தவர்களே, வயதுக்கு வராதவர்களே, எப்பொழுது வயதுக்கு வருவோம் என்று பாத்ரூமில் முக்கிக் கொண்டு இருப்பவர்களே,
சரி. எதுக்கு பாத்ரூம்லயா?
அது வராதா? என்ன விட்டவர்களே, விடாதவர்களே,
எதுல எதுல?
வந்தோன்ன கொட்டாயி, என்ன போட்டவங்களே போடாதவங்களே, வெத்தலை பூக்கு,
ஆ ஆ. எதுல போடுறாங்க? அது சரி.
என்ன கழுவுனவங்களே கழுவாதவங்களே.
என்னத்த என்னத்த?
அட கூத்த ஆரம்பிச்சுட்டாங்க, தூக்கம் வந்திருக்கோம், அதனால மூஞ்சி கழுவுனவங்களே கழுவாதவங்களே, ஆ உங்கள் அனைவருக்கும் எங்களது கணபதி கலைமகள் நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக முத்தான நூறு கோடி வணக்கங்கள்.
ஆ ஆ அப்படியா? நாங்க எதையோ நினைச்சோம். ஆ ஆ ஆ
வணக்கம் வணக்கம் பொதுமக்களுக்கு.
வணக்கம் ஆ ஆ சொல்லு.
சரி சொல்லிட்டுமா? உன்னை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன். கலைவாணி போதும். எங்க ஆயா சத்தியமா. பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், யாராக இருந்தாலும் சரி, எப்பேர் வட்டையில இருந்தாலும் சரி, கொட்டாய் பின்னாடி போக கூடாது.
ஆ என்னது? ஆ ஆ ஆ ஆ ஏண்டா என்ன காரணம்?
யா என்ன காரணம்? என்ன கரண்ட் விட்டு வச்சுக்கிறாங்களா?
இல்ல கரண்ட்டுக்குதா?
இல்ல கரண்டியா?
கரண்ட் கரண்ட்
இல்ல குளியட்டு வச்சுக்கிறாங்களா?
இல்ல கிணறுக்குதா? இல்ல போர்
இல்ல முள்ளே முள்ளே போட்டு வச்சுக்கிறாங்களா?
கிடையவே கிடையாது.
என்ன?
ஏன் பின்னாடி போக கூடாதுங்கிற என்ன காரணம்?
ஏ ஏண்டா?
முந்தானத்து இப்படிதாங்க சேலத்துக்கு பக்கத்துல கூத்துக்கு போயிருந்தோம்.
ஆ
கூட்டம்னாலும் கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம்.
ஆ ஆ
இந்த வடகு இது வடகு மூணு மடங்கு கம்மி இல்லப்பா, அதிகம்.
ஆ கம்மியா? ஆ ஆ
எள்ளு போட்டா எள்ளு இறங்காது,
ஏன்
இறங்காது?
எல்லாம் பொழுதுகேடா போயிருச்சு.
ஓட்டி போடலாம் இறங்குடா.
அதனால ஏகப்பட்ட கூட்டம். ஒரு பத்து பன்னெண்டு மணி இருக்கும். பன்னெண்டு மணிக்கு புழுக்குன்னு கரண்ட் போயிருச்சு.
ஆ
ஆமா, எங்க ஊர்ல அப்படி சொல்லுவாங்க, புழுக்குன்னு போயிருச்சு.
பொழுக்குன்னா.
இல்ல புழுக்குன்னு போயிருச்சு.
ஆ போயிருச்சு.
கரண்ட் போன உடனே லைட் பார்த்தாலே ஒரு பெரியவர் உட்காந்து இருந்தாரு.
ஆ ஆ
எங்களுக்கு அப்பதான் பெரிய கெட்டமே வந்துச்சுங்க. மகாஜனங்களே தயவு செய்து எல்லாம் கேளுங்க. முன்னாடி உட்காந்து இருந்தாரு. முன்னாடி உட்காந்து இருந்தவரு கரண்ட் போன சமயத்துல தரிய பெரியவர் எந்திரிச்சு அப்படியே ஆட்டிக்கிட்டே போனாரு.
ஆ ஆ ஆ என்னத்த என்ன புல்லலையா?
கைத்தடிய. ஏ புடலாட்டின வீங்கி போயிருமுடா.
சரி சரி.
கைத்தடி ஆட்டிக்கிட்டு பின்னாடியே போனாரு.
ஆ
போனவர் சண்டா கம்முன்னு உட்காந்துருக்க கூடாதா?
ஆ ஆமா இருந்திருக்கலாம்.
கம்முன்னு வந்துருக்க கூடாதா? பின்னாடி போய் கோமர் தாத்தோடு கீழே உட்காந்து கிரிஞ்சு சவுண்டு. ஒரு டேக்ஸி அளவுக்கு பீ பெட்டு வச்சிட்டாரு.
களைஞ்சு விட்டாரு.
ஆ அவர் வந்து பழைய இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டாரு.
ஆ ஆ
எங்க செட்டு பொன்னாச்சிக்காரர் பேரு சின்னாளு.
ஆ ஆ ஏ அட
சண்டாலே அவனுக்கு ஒன்றரை முழம் தொங்கும்.
ஏய்
பொழுது இல்லைங்க, பொண்ணு வாட்சிக்காரன் முடி நிறைய வச்சிருக்கிறாரு. அன்னைக்கு பார்த்தா அந்த பையன் என்ன பண்ணிட்டான், தக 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 நெருப்பு விழுந்த மாதிரி கலர்ல இருப்பான். நெருப்பு கலர்ல இருப்பான் அந்த பையன்.
நெருப்பாட்டுமா நெருப்பு கலவுற மாதிரி.
ஆ ஆ நெருப்பு கலர் மாதிரி இருப்பான் அந்த பையன்.
ஆ சரி, அண்ணன் தம்பி தான் வரணும்.
ஆ ஆ போட்டே போடு.
ஆ சரி.
அப்ப அந்த பையன் என்ன பண்ணா, ரெண்டு சடையில போட்டு சடையில கொஞ்சம் கொஞ்சம் கட்டிக்கிட்டு வெளியே வரலான்னு நினைச்சான்.
ஏ அதில் தூக்கி எப்படிடா கட்டுவ? அதில் தூக்கி எப்படி கட்டின?
ஏ சடையில குஞ்சமடா.
ஆ
இனிமே சடையில குஞ்சம் கட்டிக்கிட்டு வராங்கறா.
இல்லைங்க குஞ்சு இல்லைங்க, குஞ்சம் சடை குஞ்சம்.
ஆ ஆ ஆ
ஆ ரெண்டு சடையில குஞ்சு கொஞ்சம் கட்டிக்கிட்டு வெளியே வரலான்னு நினைச்சாரு. அந்த நேரத்துல அந்த பையனுக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
சரி கரண்ட் வேற போயிருச்சு, கரண்ட் வரத்துக்குள்ள போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு படுத வழிட்டு போய் பையன் உட்கார, இவர் போட்டு சடை குஞ்சம் அது தாத்தா ஜரக்கில போய் உட்காந்துக்குச்சு.
ஆ ஆ என்ன கோட்டர்லையா?
நீ சண்டாலே ஒரு கெவனிக்கல, உட்காந்து சும்மா இருக்குமா, ஒரு ஒலா போலா தூக்கிச்சு.
ஆ
சண்டால இது கெவிடிக்கல.
ஆ
அங்க உட்காந்து ஒட்டுக்கிறது உடனே கரண்ட் வேற வந்துருச்சு.
ஆ
டேய் ஆடுறா ஆடுறா மாத்தா ஊதுரா கொல்ல அப்படின்னாங்க. கரண்ட் வந்தா ஐயோ நம்மள தான் கூப்பிடுவாங்களா அட்டக்குது அப்படின்னு பையன் பின்னாடி தேதி பின்னாடி எப்படி பாட்டு எடுக்கிறான்.
ஆ எப்படி? ஆ தீட்டுறா தீட்டுறா.
எங்க செந்திருமாடி ஓட வண்ண
டேய் வேலை ஆகாது.
வேலவனா வடி வேலை வண்ண வடி வேலை வண்ணு அப்படின்னு பாட்டு கர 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 கரன்னு சுத்துறான்.
ஆ ஆ ஆ அது சுத்தம்.
நல்லா கேளுங்க. அவன் சுத்தம் பாவாடை சும்மா இருக்குமா? பாவாடையும் சுத்துச்சு.
ஆ
பாவாடை சுத்துக்குள்ள ரட்டை சடை சும்மா இருக்குமா?
இருக்காது.
ரட்டை சடையும் சுத்துச்சு. சடை சுத்துக்குள்ள சடையில ஒரு குஞ்சம் சும்மா இருக்குமா?
ஆ இது சுத்தம்.
சும்மா இருக்காது.
ஏடா குஞ்சு மேலே சுத்துவே.
கொஞ்சம் கொஞ்சம்
ஏய் சடை கொஞ்சம் கூட
டேய் சடவலன்னு சொல்லிவிடுவா.
பூனை குட்டி கத்தவன சடை குஞ்சம் குஞ்சம் சுத்துக்குள்ள குஞ்சத்துல இருக்கிற பிய்ய சும்மா இருக்குமா?
அது சரி.
எங்க கொள்ளக்காரர் என்ன பண்ண அந்த பையன் அழகு பார்த்துட்டு விட்டுட்டு கொல்ல இப்படி வந்தாரு. கொள்ளக்கார வாயில அவளு, எங்க பொட்டிக்காரர் வாயில அவளு. நல்ல வேலை மத்தாளக்காரர் இந்த பக்கம் திரும்பிக்கிட்டாரு, இந்த பக்கம் திரும்பிக்கிட்டாரு.
திரும்பியும் சும்மா இல்லையா?
ஆஹ் திரும்பிக்கிட்டா காதுல வந்து உழுந்து போச்சு. சொத்து இருந்த சோடு. நாங்க கழுவிட்டு கிழுவிட்டு கூத்த ஆரம்பிக்கிறது ஒன்றரை மணி நேரம் ஆகி போச்சு.
ஆ
மகாஜனங்களே, தயவு செய்து சத்தமில்லாமல் அமைதியாக கதையை கேட்க வேண்டும். ஆ டே சகல கம்முன்னு பண்ற, டே ஏன்டா ரகலை பண்ற அப்பா? டே டே பொறுமை பொறுமை, ரொம்ப துடிக்காத. அவனுக்கு அடக்க முடியல அவனால. அடக்குடா அடக்குடா அட்டக்கு அட்டக்கு பொறுமை லெவல. டேய் டேய் இங்க வர பொறுமை. ஆ நம்ம ஒருத்தரா பேசிக்கிட்டு இருந்தா பைத்தியக்காரப்பாங்க. அந்த பைத்தியத்துக்கு ஒரு வைத்தியக்காரன் வரணும். ஒரு ஆள் ஒடியாண்டு வர்றானா?
வர்றான் நெருப்ப கலவரம் எப்படி வர்றான் ஏடா பட்ட வாயாவா?
வாங்க, வணக்கம்.
ஏடா சொல்ற வாயடா. ஏடா
டேய் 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 ஏய் கேட புண்டா, எதுக்கு அடிக்கிறதா தெரியாம அடிச்சிட்டு இருக்கிறான்?
இப்படி அடிக்குது.
பின்னாடி ஒயர் பண்றான் தையல். நீ போன மைலேஜ்.
அந்த ஒயரில் சாட்டை மாட்டிக்கிச்சுன்னா நம்ம இருக்கிறவங்கெல்லாம் புஷ்ஷுன்னு ஆகி போயிடும்.
ஏய் வாயா வாயாடு கூப்பிடுறியே.
ஏய் ஆ ஆ ஆ இல்ல கொக்கா கூதி வாயா.
என்ன ஆட்டு வாயா, மாட்டு வாயா, கோழி வாயா, குரங்கு வாயா? ஏண்டா
ஓடுறா ஓடுறா ஓடுறா.
இல்ல போடுறதுல நிறுத்திட்டேன்.
கான்பூர் பூதத்தோல் போடுறான். பேசிக்கலாம். வாயாங்க வாய கண்ணுனா கூப்பிட்டா பிடிக்காது.
ஆ வந்துட்டேன். பிடிக்காது.
வாவனா வணக்கம்னா
அண்ணனா வேண்டாம்.
ஓடுறா.
ஓய்
ஏண்டா அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறியே, நீ நானு ஒரு தாய் மக்களா இல்ல சித்தப்பார் பிள்ளைங்களா பெரியப்பார் பிள்ளைங்களா?
ஆ கூப்பிடுறியே. ஒரு தாய் மக்களா? சித்த புண்டையா?
ஏய், சித்தப்பார் பிள்ளைங்களா இல்ல பெரியப்பார் பிள்ளைங்களா?
அண்ணா தம்பி அண்ணா பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது.
ஒரு நாள் வயிற்றுல சின்னவனா இருக்கலாம்.
ஆ தம்பி ஏன்டா பைத்தியக்காரனாக?
வாங்க தம்பி.
போடு போடு போடு.
அருமையா அடிக்கிறான், பரவாயில்ல. ஓய் ஆ ஓய் கூப்பிடுறியே.
அடிப்படாத அண்ணா. தம்பி தம்பி கூப்பிடுறியே, எப்படி உனக்கு பின்னாடி போறதுனா என்ன கொலாயிடியா?
என்ன பொச்சுக்கு பின்னாடியா? ஆ
ஏ உனக்கு அறுத்துட்டு போறதுனா?
அறுத்தது போறதுனா?
அறுத்துக்கிட்டு பிறந்தியா?
என்ன அறுத்துக்கிட்டா?
நீ தானே சொன்ன அறுத்தது போறதுனானு.
ஏய் உனக்கு இளையவனா? யாருக்கு யாருக்கு யாரா தம்பி?
யாருக்கு ஏறு தம்பி?
ஏண்டா
போடுறா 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 போடுறா
என்ன
நீதான் நீ செத்து போயிரு அடிச்சு.
நானே
போடுறா போடுறா.
என்ன சைக்கோடா?
செய் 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 செய்.
என்ன
வா தம்பினாலும் பிடிக்காது.
ஆ பிடிக்காது.
வாங்க மச்சான்.
மச்சானா? ஏண்டா
போடுறா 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 போடுறா.
நான் அடிக்கலப்பா.
ஏ அங்க ஒயர் இருக்குறா, நீ என்ன அடிச்ச நீ செத்து போயிருவ அங்க போய்.
ஏய் மச்சான் மச்சான் கூப்பிடுறியே, உங்க வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிறதா இல்ல எங்க வீட்டுல நீ பொண்ணு எடுத்துக்கிறியா?
போய் கூப்பிடுறியே. பொண்ணு எடுத்துருக்கா? எடுத்துருக்கிறியா?
இல்ல உங்க அத்தையை தான் முன்ன பின்ன?
அதனால ஒரு நாள் உட்காந்து வாத்தனா
ஏய் பார்த்தனா
பார்த்தனா பார்த்தனா
அதைத்தானே சொன்ன அலுப்ப புண்டா. வாங்க
அதுக்கே போய் என்னமோ அப்படி
நறுக்கு நறுக்குன்னு கேக்குறேன்.
நாள பட்டார் பட்டார்னு கேட்பாங்க.
இவ்வளோ பேசுற. ஆ
தம்பி எப்படி எப்படி ஆச்சு? ஏய் யாருக்கு யாரு மச்சான்?
போய்
யாருக்கு யாரா மச்சான்?
ஆறுக்கு ஆறு மச்சான்.
ஆ பிடிக்காது.
மச்சானும் முடிக்காது. ஒரு வாடி தேவை இருக்குமா? வாங்க சகல.
ஏன்டா
அடடா.
போடுறா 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 போடுறா.
ஆட்டியா போடுறேன் போட. ஏண்டா
ஆ
என்ன சொல்றே?
என்னது?
சொல்லுடா.
ஏய்
ஏய்
ஏண்டா? ஏய் சகல சகல கூப்பிடுறியே.
சரி சரி குபிரி. எதை சொன்னாலும் இந்த பையன் சாட்டி எடுக்கிறான். என்னவா இருக்கும்? டேய், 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 போடு குட்டி வாத்தவனே. என்ன பிடி பிடிக்காத வாங்க.
ஏண்டா?
போடுறா போடுறா.
அந்த ஒயரு
ஏய் சகல சகல கூப்பிடுறியே.
ஏய் சகல சகலன்னு கூப்பிடுறியே.
அது ஓம்பர்னா கூப்பிடுறியே.
ஏய் சகல கூப்பிடுறியே.
அண்ணா அடிப்படாதா?
ஆ
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பொண்ணு எடுத்துக்கிறோமா?
ரெண்டு பேரும் விட்டு எடுத்து விட்டு எடுத்துக்கிறவன்.
ஆ
ஏய் யாருக்கு யாரா சகல?
ஓய் யாருக்கு யாரு சகல சகலனாலும் பிடிக்காது.
ஆ ஆ பிடிக்காது.
ஏங்க ஏங்க கொள்ளக்காரப்பா, எதை சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கிறானே, என்ன சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்?
ஆ ஓய் ஆ கண்ணே, இப்போ வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆமா, இப்பெல்லாம் எங்க பார்த்தாலும் கம்ப்யூட்டர் காலம்.
ஆ கம்ப்யூட்டர் குழாயில கருப்ப வருதாமே.
இப்ப வெளியேனா வெளியேன்னு தான் வரும்.
சரி சரி சரி.
பேச பத்தியா கம்ப்யூட்டர்?
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதுசு புதுசா மரியாதை வந்துக்குது.
ஆ அதனால
புது மரியாதையை கொடுத்து கூப்பிடுப்பாரு, அப்பதான் ஓய்ப்பாரு.
ஏய் சரி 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 மதிப்பு மரியாதையா கூப்பிட்டா
ஆமா,
ஆ
கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
ஒரே அடி விழுந்தா கேளு.
உன்னை நம்பி தான் நான் போறேன்.
ஆ போ, மாசத்துக்கு மாசம் முன்னுக்கு வந்துடுவ நீயும்.
என்ன சொல்லி கூப்பிடலாம்? வட வட கேட புண்டா.
ஆ ரைட் ரைட்டு.
எப்படி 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 மரியாதை?
ஏய்
ஆமா, உன்னை தெரியாம தான் கேக்குறேன்.
ஆ என்னண்ணே அடிச்ச அடிச்ச அண்ணா
அண்ணான்னு கூப்பிட்டாலும் அடிச்ச, மாமான்னு சொல்லி கூப்பிட்டாலும் அடிச்ச, மச்சான் என்ன அடிச்ச?
அது அடிச்சுக்கிட்டாங்களா?
ஆ அத்தாடா உடம்பு ஏறல,
சாட்டையில சாட்டையில.
இல்லண்ணா இல்லண்ணா அதான்
நிறுத்திப்பியா? சரி சரி சரி.
ஒரு நாள் நிறுத்திக்கலாம்.
இப்போ மூணு நாளா தான் நிறுத்திக்கிறியா?
ஏய் அட
அதே நான் ஒரு நாள் பேசினேன்,
சரி வா. ஆ உடம்பு இழைச்சி போயிருமுடா.
அண்ணன் விரக்குட்டை பார்த்தோம், அன்னையோட நிறுத்திட்டாங்க.
ஆ ஏய் உடம்பு இழைச்சி போயிடும், தோல் கழண்டு போயிடும்.
ஓய் ஆமா ஆமா.
ஆ இப்படி சொல்லி கூப்பிட்டு வந்த கை கொடுக்குற என்ன காரணம்?
ஆ ஏய் அண்ணா அண்ணா காட்டுல சொத்து கேட்டு வருவேன்.
போய் ஆ அவ்வளோ சூத்துல அட சொத்து கேட்பாய்.
சொத்து சொத்து. ஆமா மச்சாண்ணா வீடு தேடி பொண்ணு கேட்டு வந்துருவேன்.
ஆ கண்டிப்பா கேட்பாய்.
இல்லைன்னா ஒரு பொண்ணு கட்டி கொடுத்துட்டேன்.
ஆ சரி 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 உக்காந்து.
அதனால அதனால தாத்தாண்ணா நடு வீட்டுல கட்டி எடுத்துட்டு வந்து போட்டு எனக்கு சோறு பேரா பேருன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ அட தாத்தா பேர பேரன்னு கூப்பிட்டா நடு வீட்டுல கட்டில எடுத்து போட்டு நாலு நாளைக்கு ஓல் போடுறான்.
யாரு கிழவனுங்க இப்படி கூப்பிட்டீடா ஒரு டீ கடை கண்ட பக்கம் ஆளுக்கு ஒரு டீ தண்ணி குடிச்சு விட்டு
ஏய் சோறு போடுறான். ஆ ஒரு டீ கடி கட்டி வைக்க ஆளுக்கு ஒரு டீ தண்ணி குடிச்சு விட்டு
இப்பெல்லாம் யாரும் போலாம்.
போடுறா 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 போடுறா.
சாட்டியாட கீழே போடுறா அண்ணா
அதனால என்ன காசா பணமா போடுறோம்.
போட்டு அடிச்சு கொள்றான்றியா?
ஆ
அதனால என்னை எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடா.
தொங்குற கவத்திலையும் மேல
ஒரு நாலு பேர்த்தோட பேசிட்டு இருக்கும்போது, உங்க வீட்டுல நீ படுத்துட்டு இருக்கும்போது, நீயும் உங்க வீட்டுக்காரி கட்டிலோட படுத்துட்டு இருக்கும்போது
அங்கே அப்படியே கூப்பிடு, அங்கே அப்படியே கூப்பிடு, அங்கேயே அப்படியே கூப்பிடுனா
காண போட்டேனா?
அப்படியே கூப்பிடு. என்ன தாய் போச்சு.
ஆ சரி அண்ணா, ஒரு ஒட்டண்ணா அண்ணா,
ஆ எங்க
ஒரு நாள் ஒட்ட சொன்னேன்.
ஏய் அது சீக்கிரமா ஒரு ஒட்ட சொன்னியே, நின்னுட்டு ஓட்டுறதா, உக்காந்துட்டு ஓட்டுறதா, படுத்துட்டு ஓட்டுறதா, எப்படிடா ஓட்டணும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ உன் சௌகரியம் இருக்குதோ அது போல ஒட்டு.
அண்ணா நின்னா எட்டாது, படுத்தா பத்தாது, எதுக்கு உக்காந்தா தான் மாட்டான்.
ஆ ஆ சரி உங்காரு.
நல்லா கத்துக்கிட்டாம்பா.
உக்காரட்டா
அது என் கையில
நீங்க இழுத்துக்காங்க.
உங்காரு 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 உங்காரு. ஏய் என்ன பண்ற?
உக்காந்துக்கிட்டேன்.
டே செனக்கூரை கோத்தவனே, கூத்து பார்க்காத கூத்து பார்ப்பாங்க, நாரி போன சோத்து பார்ப்பாங்களா?
ஏண்டா
இப்படி மூச்சு இப்படி மூச்சு போட்டு இப்படி திரும்பி உட்காரு.
ஓ இப்படி பார்த்து உக்காருதா?
ஆ இப்படி பார்த்து உட்காரு.
ஓ இப்படியா?
ஆ
ஓய்
கையொட்டு, கை இப்படி ஒட்டுறா, புல்லு பரவாயில்ல, இப்படி கையை ஒட்டுறா.
எங்க ஓட்டுறது? என்ன பிச்சையா?
ஏ நண்டா தொகுதி, இப்படி கையை வச்சு ஒட்டுறா, இப்படி வாய்கிட்ட.
ஏன்னா நீ சொல்றது கூட சரி, நண்டுக்கு எவத்துக்கு நான் கண்டுபிடிக்கிட்டோம்.
ஆ அது கண்டுபிடிச்சி சொல்றேன்.
ஓ, அப்ப தெரிஞ்சா பண்ணிவிடுவேன்.
இப்படி இப்படி வேலைக்கு காட்டு சைஸா பண்ணுவியா? உட்காரு,
எப்படி உக்காருது? உக்காந்து கேட்டேன்.
நல்லா உட்காரு.
இல்ல உக்காந்து கேட்டேன்.
இல்ல நான் நீ உட்கார்ற மாதிரி உட்காரு.
இல்ல அப்படியாவா?
ஆ உட்காரு உட்காரு. ஆஹா அடிக்கல மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்.
ஆ வாயை தோற.
ஆ ஏனா
ஏ சண்டாளா, ஏடா பவானி பாலமாட்டம் வாயை தோறக்குறா.
லைட் எரியுதுங்க.
சரி கண்ணு மூடு.
ஏண்டா கண்ணு கண்ணு போடுறதா?
டேய் ஆமா, ஏய் ஏய் உட்காரு.
ஆ மூடிக்கிட்டேன்.
உங்க கண்ணை மூடுறா, எங்க கண்ணை மூடாத. உட்காந்து மூடுறாங்கடா, ஏடா இப்படி இருக்கிற எரம கண்ணு குட்டியாடா. உட்காருறா, அடிக்க கூடாதுங்கிறதுக்காக உட்கார்றா. உட்கார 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 உட்காரு.
அண்ணா அண்ணா அண்ணா, ஐயோ ஐயோ ஐயோ,
கண்ணை மூடு. ஏன் தெரியுமா கண்ணை மூட சொல்றேன்னா?
ஏண்டா ஏண்டா மண்டை புண்டை, என் காசு கொடுத்து,
அப்படி அது அது எப்படி இருக்கும்? அது எப்படி இருக்கும்?
ஏண்டா என் காசு கொடுத்து என்னோட பணத்தை கொடுத்து ஏன்டா கண்டுபிடிச்சு சொல்ற?
ஆ ஆ கண்ணு, இந்த கட்ட மருந்து பாரு, ஒரு நுரை விட்டு விட்டாலும் கண்ணை வந்து போயிரும்.
மண்ணு அப்படியா?
ஆ
ஆ கண்ணு மூடிக்கிட்டா? ஆ மூடிக்கிட்டேன்.
ஆ வாய குடிக்கிட்டியா? வாயை தோற.
ஆ
எத்தனையோ பேர் சாப்பிட்டாங்க, நீங்க தான் சாப்பிடு. ஆ அண்ணா தேவனண்ணா போட்டு தரலாமா? இருங்க, அளவு வச்சு தான் போவேன். ஆ ஆ கரெக்டா இருக்குது.
கரெக்டா?
ஆ டேய் கண்ணை மூடுடா.
ஆ மூடிக்கிட்டேன்.
வாய் தோற வாய் தோற வாய் தோற வாய் தோற வாய் தோற.
ஆ
பையன் பரவாயில்ல. டேய் செத்து போயிடாதடா, என்ன அடிச்சு நீ?
ஏண்டா ஏடா அடிக்கிறவன் இழப்பாங்கிற அடி வாங்குறேன் சும்மா டேய்
இது கான்பூர் பூதத்தோல் முந்திய சொல்லிட்டுனா இல்லையா?
கான்பூர் கூந்தத்தோல.
ஆமா.
ஏண்டா ஆ என்னது
ஏடே சொல்ல, என்ன வாயில வைக்கிறேங்கிறியா? வாங்க பேச்சு மாப்பிள்ள.
என்ன
ஏண்டே போடுறா போடுறா, விட்டா விட்டா கீழே கூட போட்டு போடுறா போடுறா, தாக்குறா தாக்குறா.
செருப்பு பொங்க போ.
இதுக்கு மேல அதை எடுப்பு நீ.
இதுக்கு மேல போய் உட்காந்து கூத்து கூட பாக்குறாள்.
ஆ சரி வா. இப்படி ஒட்டுமுடா எங்க போகணும்?
ஆ எங்க போகணும்?
அவங்க வீட்டுக்கு போகணும். பொறுமை கண்ணே பொறுமை.
அங்க போனா துடிக்காத துடிக்காத, அடக்கி வை அடக்கி வை, ரொம்ப ஆட்டாத, அடக்கி வை. இப்படி வந்துட்டோம்னா எங்க போகணும்?
எங்க?
செம்பாவளையம், கூத்தவளையம், அங்க போய் பிய்ய பார்த்தா ஆ
ஆ ஆ அங்கேயா போற? பாரு, காடு நிறைய தேடி பாரு.
அங்க போனா எப்படி கிடக்கும்?
இல்ல நான் எப்படி கிடக்கும்?
வட்ட வட்டமா, தோசை தோசையா, நெல் நெல்லியா, முறுக்கு முறுக்கா, அப்படியே குமிச்சல் குமிச்சா, அப்படியே குட்டான குட்டானா, அப்படியே கழிச்சல் கழிச்சா.
ஆ ஆ ஆ என்னதுண்ணா?
பீ அதுல ஆம்பளை போய் பொம்பளை. டேய் டேய் பொறுமா, இதுல ஆம்பளை போய் பொம்பளை போய் பாத்துக்கிறியா?
இல்லைண்ணா, எனக்கு எப்படின்னா எனக்கு வேணும். உட்காரும்போது லைட் அடிச்சா பார்க்கட்டும்.
வாங்க. ஆம்பளை போய் புழக்க புழக்கையா இருக்கும்.
ஆ ஆம்பளை பிய?
எப்படி புழக்க புழக்கையா இருக்கும்?
ஆ
பொம்பளை போய் நல்லா அவ்வளோ இருக்கும்.
எங்கேயும் அதை பார்த்துக்கிட்டே இருந்துருவியாட்டுங்க.
ஆமா, ஏன்னு கேளு.
ஆ
பொம்பளைக்கு மகராசிகளை குறை சொல்லக்கூடாது.
ஆ ஆ
காலையில தூங்கி எந்திரிப்பாங்க. நம்ம வீட்டுக்காரர் வேலைக்கு போவாரு, வெட்டிக்கு போவாரு அப்படின்னு அரைப்படி அரிசி ஒரு படி அரிசியை போடுவாங்க.
ஆ ஆ ஆ
போட்டு நல்லா சோத்தாக்குவாங்க, சாத்த காய்ச்சுவாங்க.
ஆ ஆ
இவங்க என்ன பண்ணுவாங்க? சோறாக்கி வச்சிருவாங்க. ஆம்பளைக்கு என்ன பண்ணுவாங்க?
என்ன?
அவங்களும் தப்பு சொல்லக்கூடாது.
ஆ ஆ என்னண்ணா சொல்ற?
நல்ல மகராசர் குரல்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ
காலையில எந்திரிச்சு சொன்னேன், இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சுல்ல அந்த பிரச்சனைனால இப்போ பிளாக்ல யாரும் விற்கிறதுல அதிகம்.
ஆமா, விற்கிறது இல்ல.
எங்க விற்குதுன்னு தேடி பிடிச்சி ஒன்னு அடிப்பாங்க.
ஆ
டேய், இங்க கேரளா எறும்பு குட்டி ஓத்தோட
என்னத்த
அட கருப்பு விக்கிட்டார சபை.
எங்கடா நிக்குது? ஏடா கன்றை ஜோலியா போற?
அட இருந்தா சப்புனால சத்தம் போட்டுக்கிறாங்க, எதுவுமே புரியாது.
ஆ ஆ
விசிலடி
பக்கத்துல நாய்க்கு வந்து கழிச்சு போட்டுருவாங்க.
ஏய் சகல கம்முடு சகல.
விசிலடி சொல்றேன். என்னடா சொல்ற சகலையா?
ஆ எங்க சகலது.
ரெண்டு பேத்து மூஞ்சி ஒரே மாதிரி தங்குது.
அது ஊழற மாதிரி நீ ஊழறிட்டு இருந்த.
ஆமா, மூக்கு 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 போற ஒரே மாதிரி இருக்கும்.
இப்பெல்லாம் பண்ணா கண்டிப்பா கடிச்சு போடுவாங்க.
கடிச்சு போடுவானா?
ஆ சரி.
டேய் பேசாம நாம முறைக்கிறான்.
சாமி
ஏ சாமி, நாளை ஓடியே போயிரும் வந்தான்டா. இதான் ஆச்சு, ஒரே கலாச்சு.
ஆ
இந்த ஒரே கலாச்சு அங்க ரெடியான விட்டுருவாய். ஆ ஆ சபாஷ்.
ரைட்டா? ஆ ரைட் Right right.
சரி போனால் போகட்டும் தம்பி, நம்ம போக போக பின்னாடி எல்லாம் பேசிக்கலாம்.
ஆ போகட்டும் போகட்டும். போய் ஓ பெருநாடி பேசிக்கிறேன்.
ஆ பிறந்த கால பேசிக்கலாம்.
ஆ
என்ன ஊரு, என்ன சமாச்சாரம், எதுக்கு நாடகம் விட்டுருக்குறாங்க, நீங்க என்ன ஊருக்காரரு?
அது பெருநாடிக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க.
பிறநாடியா?
ஆமா.
மலா நீ வந்து சொல்ல மாட்டியா?
ஆ இந்த வாத்தியார் அந்த முன்னாடி வாத்தியார் இருக்கிற அப்படி அதுக்கு
டேய் டேய்,
ஏய் கிணறு கிணறு வந்து போய் விழுந்துடா.
ஏன்னா
இன்ன வரைக்கும் செமந்து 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 அடிச்சான்.
எப்படி அடிக்கிறான்? விரவு போலக்கிற அப்படி அடிக்கிறான்.
விரவு போலக்கிறனாட்டம். டேய் எந்திரி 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 எந்திரி. இல்ல புடி.
ஆ கீழே போட்டதான்.
நான் கீழே போட்டேன், கீழே தான் கீழே போட்டேன்.
ஆ முது மேல போடு. அண்ணா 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 அண்ணா
போட போய்.
அண்ணா அண்ணா மொட்டுராஜ் அண்ணா.
அண்ணா வேணாம் வேணாம் வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம் மொட்டுராஜ் அண்ணா.
டேய் அது இல்ல, முத்துராஜ் இல்லடா முத்துராஜ்.
ஆ அந்த பையன் தான் சொல்லாம மொட்டுராஜ் அண்ணான்னு.
அவன் பட்டிக்காடு வில்லேஜ் கிராமத்துல இருந்து வந்துருக்கிறான்.
ஆஹா,
படிப்பறிவு இல்லாத ஆளு, படிப்பறிவு இல்லாத ஆளு.
ஏன் மூஞ்சி எப்படி இருக்குது?
இல்ல இல்ல அப்படி நல்லா தான் இருக்குது. பட்டிக்காடு இல்ல.
இல்ல மூஞ்சி முகம் சூமனா அப்படி இருந்துக்கிற?
சரி அப்படின்னா நான்
அப்பா நல்லா இருக்கிறியா?
ஏய் வா, என்ன பண்ணுது மூஞ்ச?
நல்லா இருக்குதுன்னு நானு
வா மூஞ்சி பாரு,
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. போன போகட்டும்.
ஆ,
இன்று எதற்காக நாடகம் அரங்கேற்றம்?
எதற்காக நாடக அரங்கேற்றம்?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஏய் கையை அப்படி காட்டுற, ஏய் கையா அப்படி காட்டுற?
இல்ல இது ஒரு வாட்டம்.
இல்ல இல்ல சாட்டு இந்த கையில பிடிச்சிக்கிறோம். தீபவழி தெய்வீக சபை என்ன காரணம்?
தீபாவளி தெய்வீக சபை என்ன காரணம்?
டேய் படுதவங்க கொண்டாங்க வாங்க.
அக்கா அக்கா அங்க படுத இங்க கொண்டாங்க அக்கா, இவத்து போடுங்க அக்கா, வாங்க அக்கா, கிட்ட வாங்க அக்கா.
நாங்களும் நாங்களும் மனுஷர் தான் வாங்காங்க. இருக்க இருக்க பொறணையாக்கா கொண்டு போய் போடுறீங்க.
ஏங்க பிறந்துக்காலே அக்கா போற அக்கா, எனக்கு பயமா இருக்குதுக்கா, வாங்க அக்கா.
வாங்க, நாங்களும் மனுஷர் தான் வாங்க.
அக்கா இந்த ப இந்த பையனுக்கு வேற பயமா இருக்குதா, வாங்க அக்கா.
டேய் அப்படி இல்ல, அழகையும் கலையும் ரசிச்சாதான் பெருமையா.
ஆ ஆமா ஆமா, அல்ல ரசிகர் அங்க எதுக்கு போட்டுருக்காங்கடா, அங்க எதுக்கு போட்டுருக்காங்கடா?
அதனால என்ன படுத்துங்கிறதுக்கா?
பின்ன என்னத்துக்கு இங்க போட்டா தண்ணி ஊத்தி விடுவாங்க சொல்லிட்டு தான் அங்க தூரம் போட்டுருக்காங்க.
டேய் பக்கத்துல போய் வந்தாதான் பாரு. இந்த ஆயா பாய் லைட்டு போடாதுக்கு முன்ன இங்க இருந்துச்சு, லைட்டு போடும் போது இழுத்துட்டு போய் அங்க போடுச்சு.
ஏயா
ஏயா நாங்க என்ன சண்டைக்கா வரோம்? வாங்க என் முன்ன போய் இருட்டு வீட்டுல உட்கார அப்படி உட்காந்துட்டு எப்படியா கூத்தாடுறது?
எப்படி ஆயா வெளிச்சத்தில் தெரியுமா?
வாங்க நாங்களும் மனுஷன் முன்ன தள்ளி வாங்க.
ஏ அவங்க தூங்கணுமா தண்ணி ஊற்றி குடிக்கணும், அதனால தான்
தண்ணிலாம் ஊற்ற மாட்டோம், வாங்க முன்ன வந்து உட்காரு.
மேஜாம இருக்கு அக்கா.
எங்க பார்த்தாலும் இந்த பெருக்கானாட்டம் நினைச்சு போடுவாங்க கோமாளி.
எங்க படுத்தாலும் விட மாட்டேன், எங்க படுத்தாலும் யாரையும் விட மாட்டேன்.
ஆமா கொஞ்சம் முன்ன தள்ளி வந்தாதான் கொஞ்சம் உற்சாகம் செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
ஆ ஊத்த மாட்டேன். ஆ பாரு
அங்க போய் உட்காந்துட்டு முடிச்சிருக்கிறதுல தூங்குறது தெரியல.
எப்படி நம்ம நண்பர் குழு இதுதான் இவங்க தான் வேணும் நமக்கு.
என்ன ஆ இது பரவாயில்ல. ஆ ஏய் தவறாக பேசக்கூடிய வார்த்தைகள் போனால் பகட்டும்.
ஆ ஆ போனால் போட்டும்.
இந்த தீபாவளி தெய்வீக சபை என்ன காரணம்?
ஆ ஆ என்ன காரணம்?
என்ன வீரமா இருக்கின்றார் அரங்கேற்றம் செய்த அருமை உலங்களுக்கும் எங்கன வருகை தந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் நாம் நாடக சபாவின் சார்பாக மனமார்ந்த நன்றிய வணக்கம்.
என்ன நாடகம்? ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
அப்படி இருந்தாலும் இன்னும் ஏற்கோள்பட்டியை சேர்ந்த சிவாலிங்கம் வாத்தியார் இடத்தில் வெத்தலை தாமரத்தை கொடுத்து மூலக்காட்டை சேர்ந்த செல்லப்பன் முத்துராஜா நாடக சபாவை கொண்டு வந்து இங்கு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அரங்கேற்றம் செய்திருந்தாலும் இன்று அரங்கேற்றம் செய்த நாடகத்தின் பேர் என்ன?
ஆ என்ன
ஸ்ரீ மகாபாரதம் என்றால் நான்கு காண்டம் பதினெட்டு பருவங்களை உள்ளடக்கிய ஐந்தாம் வேதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய கிருஷ்ணன் லீலை.
சரி, ஆ ஓ, கிருஷ்ணன் லீலை.
இல்லை ஏன் கிருஷ்ணன் பிறப்பு, கீர்த்தனரா கிருஷ்ணன், ஆமா என்ற நாடகத்தை பெரியவர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த அரங்கேற்றம் சேர்க்கிறார்.
கிருஷ்ணன் பிறப்பு, கிருஷ்ணன் பிறப்பு இல்லையே கிருஷ்ணன் லீலை. ஆ ஆ சரி, ஆ ஆ யார் வராங்க?
முத முதலாக இந்த நாடகத்திலே யார் வர போகிறார்? கம்சராஜனே வர போகிறார்.
எங்க இருக்கிறாரு?
உள்ளகிறாரு.
என்ன சந்தை கச்சா நாடகம் இதான் கற்பனை பேசா வேற இந்த உள்ளுகிறாரு நீயா?
நாங்க என்ன ஜெயிலுக்கு எதுங்களா? ஏ ரதம் ஏறிக்கிட்டாரு.
என்ன சொருக்கிறதமா?
சொர்க்க ரதமா தாகாது.
வேற
சொர்க்கிறாங்கல்லப்பா, அரசனை ஏறக்கூடிய ரதம்.
ஆ அட லக்கட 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 லக்கடன்னு.
இங்க பாருங்கண்ணே, எல்லாரோடையும் பேசுமா அவரோடையும் பேசாத.
ஆ இல்ல நான் அதை நான் பாத்துக்கிறேன்.
அவ கோபத்திலே மிஞ்சான சடானு கையை வச்சிருவான்டா.
என்ன கூதி இல்லையா?
டேய் தாயாளி, அதுல கையை
இல்ல குறவழி மேலையா? நான் நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் பாத்துக்கிறேன், நீ வா.
வர சொல்றேன், கவனமா வேலை செய். ஆ.